வர்ஹத்துல்லாஹி விசுவாசிகள் மீது கருணை காட்டிய சொல்லல்லாஹு என் சமுதாயத்திற்கு சிரமமாகிவிடும் என்று இல்லாவிட்டால் ஒவ்வொரு தொழுகைக்கும் பல் துளக்குமாறு நான் கட்டளையிட்டிருப்பேன் என்று நபிசல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அபூ குரையா ரதி அல்லாஹோ அன்பு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு எட்டு எட்டு ஏழு என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தான் ஒரு சமுதாயத்திற்கு தூதராக வழிகாட்டியாக ஏற்றம் பெற்ற ரவிசல்லாஹு அலைவசல்லம் அவர்கள் அந்த சமுதாய மக்களுடைய சிரமம் இந்த வகையிலேயுமே அவர்களுக்கு பழுவாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி சிரமமில்லாத வழிமுறைகளை அவர்களுக்கு வகுத்துக் கொடுத்தார்கள் வேதமுறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான் நம்பிக்கையாளரே நம்பிக்கையாளர்களே நம்முடைய தூதர் ஒருவர் நிச்சயமாக உங்களிடம் வந்திருக்கிறார் அவர் உங்களில் உள்ளவர்தான் உங்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு நீங்கள் கஷ்டத்திற்குள்ளாகிவிட்டால் அது அவருக்கு மிக்க வருத்தமாகவே இருக்கும் அவ்வளவு தூரம் உங்கள் மீது அன்புடையவர் உங்கள் நன்மையையே பெரிதும் விரும்புகிறவராகவும் நம்பிக்கையாளர்களாகிய உங்கள் மீது மிக்க இரக்கமும் கருணையும் அன்பும் உடையவராகவும் இருக்கிறார் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல்குரான் அத்தியாயம் ஒன்பது சூரத்து தோபா அவசரம் நூற்றி இருபத்தி எட்டில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது பருளான தொழுகை ஐம்பது நேரமாக கடமையாக்கப்பட்டது கடமையான குளிப்பு ஏழு தடவையாக இருந்தது சிறுநீர் கழித்துவிட்டு சுத்தம் செய்வது ஏழு முறையாக இருந்தது நபிசல்லாஹ் அலையூசலம் அவர்கள் மேராஜுடைய இரவில் வரலான தொழுகையை ஐந்தாக ஆக்குகின்ற வரையிலும் கடமையான குளியலையும் சிறுநீருக்கு சுத்தம் செய்வதையும் ஒரு முறையாக ஆக்குகின்ற வரையிலும் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் இந்த செய்தி, அப்துல்லாஹிபு அமர் மதி அல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அபூதாவூத் என்ற நூலிலே இரண்டு நான்கு ஏழு என்ற எண்ணிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அல்லாஹுடைய தூதருக்கும் அவர் தம் சமுதாயத்திற்காக வேண்டி பிரார்த்தித்துக் கொள்ள அங்கீகரிக்கப்பட்ட பிரத்யோகமாக பிரார்த்தனை ஒன்று வழங்கப்பட்டுள்ளது நான் என்னுடைய பிரார்த்தனையை மறுமை நாளில் என் சமுதாயத்தாருக்கு பரிந்துரை செய்வதற்காக பத்திரப்படுத்தவே விரும்புகிறேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி அமூகரையிறார் ரதி அல்லாஹோ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு முகாதிகளே ஆறு மூன்று பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதருடைய நிலைப்பாட்டை குறித்து வேதமலை குர்ஆன் பல்வேறு இடங்களிலே சொல்லுகிறது உங்களுடைய சமுதாயத்தினர்கள் விசுவாசம் கொள்ளவில்லை என்பதற்காக தங்களை தாங்களே ஏன் சிரமப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்று ஒரு வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் அல்லாஹுடைய தூதரை பார்த்து இப்படி அல்லாஹ் கேட்கிறான் என்றால் அல்லாஹுடைய தூதர் சல்ல செல்லும் அவர்கள் நம்முடைய விசுவாசத்திற்காக எவ்வளவு தியாகங்களை செய்திருப்பார்கள் என்பதை நம்மால் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இதை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் அந்த அடிப்படையிலே அவர்கள் சமுதாய மக்களுடைய நலனின் அக்கறை அவர்கள் மீது கருணை அவர்கள் மீது பாசம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சட்டங்களில் அதிகமான முறையிலே கெடுபடி இல்லாத வகையிலே இலகுவான சட்டங்களை உருவாக்கி கொடுத்தல் போன்ற எல்லாவற்றிலையுமே விசுவாசிகளுக்கு கருணையாக செயல்பட்டுள்ளார்கள் எல்லாமல்ல அல்லாஹுத்தால விசல்லாஹலை செல்லவுடைய வரலாற்றின் உண்மை நிலையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி வரகாத்து